சண்டைக்கோழி சீரியல் நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஐஸ்வர்யா மகா கிட்ட பேசிகிட்டு இருக்கும் போதே கால் கட் ஆகிடும். ஐஸ்வர்யா யோசிச்சுட்டு இருக்காங்க, மகா அந்த விக்னேஷை பற்றி ஏதோ சொல்ல வந்தான், ஆனால் அதுக்குள்ளே கால் கட் ஆயிடுச்சு. இடையில இந்த விக்னேஷ் வேற கால் பண்ணா, எதுக்காக கால் பண்ணான்னு தெரியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. திரும்பவும் விக்னேஷ் ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. அப்போது ஐஸ்வர்யா வந்துட்டு நாம் அட்டன் பண்ணி என்ன பதில் சொல்கிறது, மகா என்ன சொல்ல வந்தான்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. விக்னேஷ் விடாமல் ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போது ஐஸ்வர்யா சரி நாம் அட்டன் பண்ணலனா என்னன்னு நமக்கு தெரியாமலே போயிடும், அட்டன் பண்ணி கேட்போம் அப்படின்னு அட்டன் பண்ணுறாங்க. விக்னேஷ் உடனே என்ன நான் கால் பண்ண அட்டன் பண்ண மாட்டியா, உனக்கு அவ்வளோ திமிராயிடுச்சா அப்படின்னு சொல்ல ஐஸ்வர்யா நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்போ விக்னேஷ் வந்துட்டு இப்போதான் நான் கால் பண்ணேன், ஃபோன் எங்கேஜ்டாக இருந்துச்சு, என்கிட்டே நீ பொய் சொல்கிறியா அப்படின்னு கோவப்பட, அப்போது ஐஸ்வர்யா வந்துட்டு நான் ஏன் பொய் சொல்ல போகிறேன், நான் வேலை தான் செஞ்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ விக்னேஷ் என்னோட பணம் 5 லட்சம் என்னாச்சு, அன்னைக்கு உன் வீட்டை தேடி பணத்தை கேட்டு வந்தப்போ உன் தங்கச்சி அந்த பணத்துக்கு நான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு லாக்அப்பில் போயிட்டு உட்காந்துட்டு இருக்கா, என்ன அக்காலும் தங்கச்சியுமா சேர்ந்துக்கிட்டு ட்ராமா பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்க, அதுக்கு ஐஸ்வர்யா வந்துட்டு நாங்கள் ஏன் ட்ராமா பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ விக்னேஷ் வந்துட்டு பின்ன என்ன, உன் குடும்பம் எவ்வளோ செல்வாக்கான குடும்பம், மகாவை வெளியே எடுக்கிறதெல்லாம் பெரிய விஷயமா என்ன, அவ போயிருக்கிறது ஒரு சின்ன கேஸ்ல தான் உள்ள போயிருக்கா, அதுக்கு போய் வெளியே எடுக்க முடியலன்னு சொன்னான். அப்போ நீங்க என் பணத்தை கொடுக்காம ஏமாத்துறதுக்காக தானே இந்த மாதிரி லாக்அப்ல போய் உட்காந்துருக்கா, ரெண்டு பேரும் ட்ராமா பண்றீங்கன்னு தானே அர்த்தம் அப்படின்னு கேட்க, அதுக்கு ஐஸ்வர்யா மகாவை உண்மையாவே வெளியே எடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. விக்னேஷ் அதுக்கு சரி அவ எப்படின்னா போட்டும், எனக்கு தேவை நீ தான், இப்போ நீ சொல்லு என்னோட பணத்தை எப்போ கொடுக்க போற அப்படின்னு கேட்க, அதுக்கு ஐஸ்வர்யா என்னால் இப்போ பணத்தை பற்றி யோசிச்சு கூட பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு விக்னேஷ் வந்துட்டு நீ வாழற குடும்பம் வந்து எவ்வளோ செல்வாக்கான குடும்பம், பணத்துக்கு என்ன குறைவா என்ன, அங்க 5 லட்சம் பணம்லாம் ஒரு பணமா, அந்த பணத்தை அவங்க கிட்ட கேட்டு வாங்கி கொடு அப்படின்றாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா நான் என்னன்னு சொல்லி கேட்டு வாங்கி கொடுக்கறதுன்னு சொல்ல, அதுக்கு விக்னேஷ் அவங்க கிட்ட போயிட்டு நான் இந்த மாதிரி ஒருத்தனை கொலை பண்ணிட்டேன், அதை ஒருத்தன் வீடியோ எடுத்து என்னை மிரட்டிட்டு இருக்கான், அந்த வீடியோவை நெட்ல போட்டுருவேன்னு என்னை மிரட்டுறான், அதனால எனக்கு 5 லட்சம் பணம் வேணும்னு வாங்கி கொடுன்னு சொல்ல, அதுக்கு ஐஸ்வர்யா அப்படி மட்டும் சொன்னேன்னா கண்டிப்பா என்னோட வாழ்க்கையே போயிடும் அப்படின்றாங்க. அதுக்கு விக்னேஷ் நீ கொடுக்காம போனேன்னா என்னோட வாழ்க்கை போயிடும், அதனால உனக்கு 2 நாள் டைம் கொடுக்குறேன், அந்த 2 நாள்ல நீ அந்த பணத்தை ரெடி பண்ணி என்கிட்ட கொடுக்குற, வெள்ளிக்கிழமை காலையில 11 மணிக்கு நான் உனக்கு கால் பண்ணுவேன், பணத்தை எங்க எப்படி கொடுக்குறேன்னு எனக்கு நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க.
அப்போது ஐஸ்வர்யா வந்துட்டு, கடவுளே நான் இவன்கிட்ட இருந்து எப்படி தான் தப்பிக்க போகிறேன்னு தெரியல, என்னை எப்படியாவது காப்பாற்று, நான் உனக்கு எல்லா நேர்த்தி கடனையும் பண்ணுறேன் அப்படின்னு வேண்டிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் கணேசன் ஜோதியை வந்து சாப்பிட சொல்லிட்டு இருப்பாங்க. ஜோதி எனக்கு சாப்பாடெல்லாம் வேண்டாம், என் மனசெல்லாம் மகாவை நினச்சிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கணேசன் வந்துட்டு, இங்கே பாரு உனக்கு பிபிலாம் இருக்குது, நீ டேப்லெட்லாம் போடணும், நீ கொஞ்சமாவது சாப்பிடு அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஜோதி வந்துட்டு, இன்னைக்கு நாம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணுமே, மகாக்கு ஒரு வாய் சாப்பாடு கொடுத்துட்டு வந்திருந்தா கூட என் மனசு ஆறி இருக்கோங்க, என் நினப்பு எல்லாமே வந்து அவளை லாக்கப்புக்கு பின்னாடி பார்த்தது தான் என் கண்ணிலேயே நிற்குது, அப்படியே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க அப்படின்னு மகாவை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கு கணேசன் வந்துட்டு, யாரோ பண்ண சூழ்ச்சியால தான் மகா இப்படி இருக்கா, அதுக்கு நாம் என்ன பண்ண முடியும், நீ உன்னோட வயிற்றுக்காக சாப்பிடலனாலும் உன் உசுரை கையில் பிடிச்சிட்டு இருக்கணும்ல, அதுக்காகவாவது சாப்பிடு, நாளைக்கு உன் பொண்ணு வெளியில வந்தான்னா அவ முன்னாடி அம்மாவா நீ போய் நிற்கணும்ல, அதுக்காகவாவது சாப்பிடு அப்படின்னு சொல்லி ஜோதி கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ ஜோதி வந்துட்டு, இல்லைங்க என் மனசெல்லாம் மகாவை பற்றியே தான் யோசிக்குது, அவ சாப்பிட்டாலா இல்லையான்னு கூட தெரியல, நம்மளை சாப்பாடு கூட கொடுக்க விடாம பண்ண அந்த இன்ஸ்பெக்டர் மகாவா இன்னும் என்ன கொடுமைலாம் பண்றாங்களோ தெரியலங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நம்ம பொண்ணு யாரோ பண்ண சூழ்ச்சியால தான் உள்ள போயிருக்கா, ஆனா அவ நாளைக்கு வெளியில வந்தானா இந்த ஊர் உலகம் என்ன சொல்லும், நமக்கு தெரியும் நம்ம பொண்ணு எந்த தப்பும் பண்ணலைன்னு, ஆனா ஊர் உலகம் அப்படி சொல்லுமா, உன் பொண்ணு ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கான் தானே சொல்லுவாங்க, கேவலமாக தானே பேசுவாங்க அப்படின்லாம் சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போது விஜயும் விக்ரமும் அங்கே வராங்க. அவங்க ஜோதி கிட்ட வந்து சாப்பிட சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஜோதி வந்துட்டு, இல்லை மாப்பிள்ள எனக்கு வேண்டாம், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது மகாவை நினச்சி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ விக்ரம் வந்துட்டு, அத்தை உங்களோட கஷ்டம் எனக்கு புரியுது, நான் இல்லைன்னு சொல்லலை, தயவு செஞ்சு நீங்கள் சாப்பிடுங்க, நாளைக்கு காலையில் கண்டிப்பாக நாங்கள் மகாவை வெளியில் கூட்டிகிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போது விஜய் வந்துட்டு, அத்தை இங்கே பாருங்க, விக்ரம் உங்ககிட்ட அத்தையா இப்போ நினச்சி பேசலை, உங்களை ஒரு அம்மாவாக தான் நினச்சி பேசுகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அத்தை, எப்போ நீங்கள் என் காலில் விழுந்து கெஞ்சினீங்களோ அப்போவே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அப்போவே நான் முடிவு பண்ணிட்டேன், உங்கள் கண்ணீரை தொடச்சிட்டு தான் நான் மறுவேலை பார்க்கணுன்னு முடிவு பண்ணிட்டேன். அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட நான் எல்லாமே பேசிட்டேன், கண்டிப்பாக மகாவை நாளைக்கு வெளியில் கொண்டு வந்துடுவேன், நீங்கள் அதை நினச்சி கவலைப்படாமல் இப்போ நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்றாங்க. இப்போ விஜயும் ஒரு பக்கம் ஜோதியை சாப்பிட சொல்லி சொல்கிறாங்க. ஜோதி சாப்பாடு வேண்டானே சொல்லிட்டு இருக்காங்க. மகா வெளியில் வந்துடட்டும் அதுக்கப்புறமா நான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்போ கணேசன், இங்கே பாரு ஜோதி, எந்த ஊரில் இப்படி ரெண்டு மருமகனுங்களும் வந்து மாமியாரை பெத்த தாயா வந்து தாங்குவாங்க சொல்லு, நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி, தயவு செஞ்சு நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அப்போ விக்ரம், இல்லை இவங்க இப்படி சொன்னாலாம் சாப்பிட மாட்டாங்க, இருங்க நானே உங்களுக்கு ஊட்டி விடுறேன் அப்படின்றாங்க. அப்போ ஜோதி அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு விஜய், இங்கே பாருங்க, நீங்கள் எங்களை உங்களோட பசங்களா நினச்சா இப்போது ப்ரோ ஊட்டி விடுறத நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல விக்ரமும் ஜோதிக்கு ஊட்டி விடுறாங்க.
ஜோதியும் வந்து சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு விக்ரமும் விஜயும் வந்துட்டு நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அப்போது இன்ஸ்பெக்டர் அங்கே வந்திருக்க மாட்டாங்க. அதனால் விஜயும் விக்ரமும் நேராக மகா கிட்ட போய் பேசுகிறாங்க. அப்போ விஜய் வந்துட்டு மகா கிட்ட சாரி கேட்குறாங்க. அதுக்கு மகா வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் என்ன பண்ணுவீங்க, தெரியாமல் நடந்த தப்புக்கு நீங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு விஜய் வந்துட்டு இல்லை, நாங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்கணும், உங்களுக்கு ஏற்கனவே இந்த மாதிரி நடந்திருக்குன்றப்போ நாங்கள் அதை டீப்பாக அனலைஸ் பண்ணியிருக்கணும், நாங்கள் தான் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டோம், எங்களோட தப்பும் கூட தான், அதனால தான் நான் சாரி கேட்குறேன் அப்படின்றாங்க. அதுக்கு மகா வந்துட்டு, இப்போது எனக்கு ஒரு பிரச்சனைனா இப்படி அண்ணனும் தம்பியும் சேர்ந்து எனக்காக வந்து நிற்கிறீங்க பாருங்க, எனக்கு அதுவே போதும், எனக்கு அதுவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்றாங்க. அதுக்கு விஜய் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, சும்மா வரலன்னு எல்லாமே பண்ணிட்டு தான் வந்திருக்கோம், அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட எல்லாமே பேசியாச்சு, உங்களை வெளியில கூட்டிட்டு போகிறதுக்காக தான் இங்கே வந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ விஜய்க்கு ஒரு கால் வரும், அதனால அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ விஜய் வந்துட்டு விக்ரம் வந்து ஜோதிக்கு ஊட்டி விட்ட விஷயத்த வந்து மகா கிட்ட சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு மகா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. விஜய் அங்கேருந்து போனதுக்கு அப்புறமா மகா விக்ரம் கிட்ட பேசுறாங்க. நீங்க என்னோட அம்மாவை பார்த்துக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ விக்ரம் வந்துட்டு எல்லா பிரச்சனையுமே என்னால தானே வந்துச்சு, அப்போ நான் தானே அதை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, இன்னும் 10 நிமிஷத்துல உன்னை இங்கிருந்து வெளியில கூட்டிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருப்பாங்க ரெண்டு பேரும். அப்போ இன்ஸ்பெக்டர் அங்கே வராங்க. விக்ரமும் மகாவும் பேசிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. ஹலோ, என்ன இங்க வந்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இது என்ன பார்க்கா பீச்சா, இங்க வந்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. விக்ரம் ரொம்ப கேஷுவலா ஹாய் குட் மார்னிங்னு சொல்லிட்டு இருக்காங்க. நேரா இன்ஸ்பெக்டர் கிட்ட போயிட்டு விஜயும் விக்ரமும் நீங்க சொன்ன மாதிரி நான் கேஸை எடுத்துட்டு வந்துட்டேன், நீங்க மகாவை வெளியில விடுங்கன்னு சொல்ல, அதுக்கு இன்ஸ்பெக்டர் என்ன கேஸு, என்ன சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி உளறீங்களே அப்படின்னு சொல்ல, விஜய் நேத்து உங்களை வந்து ட்ரீம் வேர்ல்ட்ல பார்த்தோமே அப்படின்லாம் சொல்றாங்க. என்னையா சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்றாங்க. அப்ப விக்ரம் காது கிட்ட போயிட்டு இன்ஸ்பெக்டர் கிட்ட நீங்க சொன்ன மாதிரி எல்லாமே ரெடியா கொண்டு வந்திருக்கோம், மகாவை வெளியில விடுங்க அப்படின்றாங்க. அதுக்கு இன்ஸ்பெக்டர் என்ன மாதிரி கேஸ்ல அந்த மகாவை வந்து உள்ள தள்ளியிருக்கோம், நீங்க ஈஸியா வெளியே விடுங்கன்னு சொல்றீங்க, அதெல்லாம் வெளியில விட முடியாது, கிளம்புங்க அப்படின்றாங்க. ஒரு ஸ்டேஜ்ல விக்ரம்க்கு கோவம் வந்துடுது. இங்க பாரு, இப்போ நீ மகாவை வெளியில விட போறியா இல்லையா, அவ செய்யாத தப்புக்கு அவ மேல கேஸ் போட்டு இந்த மாதிரி நீ உள்ள தள்ளியிருக்க, விட போறியா இல்லையா அப்படின்னு கோவமா சொல்றாங்க. அப்போ இன்ஸ்பெக்டர் வந்துட்டு என்ன ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில படிச்சவருக்கு எந்த அளவுக்கு கோவம் வருது, அதுவும் ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு போலீஸ் அதிகாரி மேலே கையை வைக்கிற அளவுக்கு கோவம் வருதே அப்படின்னு சொன்ன உடனே விக்ரம் அவருடைய சட்டையிலேருந்து கையை எடுத்துட்டு, இங்க பாரு, உன் பொண்டாட்டியை வெளியில விட முடியாது, கேஸு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, எவிடன்ஸும் என்கிட்ட இருக்கு, அதனால வெளியில விட முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ விக்ரம்க்கு ரொம்ப கோவம் வருது. அப்போ இன்ஸ்பெக்டர் என்ன பண்றாருன்னா நேற்று நீங்கள் என்கிட்ட பேசிட்டு இருந்தது, என்கிட்ட சொன்னது எல்லாமே எனக்கு ஞாபகம் இருக்குது. நீங்கள் சீக்கிரமாகவே வந்துட்டீங்க. நீங்கள் வந்து பேசினதை எல்லாத்தையுமே நான் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு விக்ரம் டீல் பேசினதை வந்து அப்படியே வீடியோ எடுத்து வச்சுருப்பாங்க. அந்த வீடியோவை விக்ரம் கிட்ட காமிக்கிறாங்க. இதை பார்த்து விஜயும் விக்ரமும் ஷாக் ஆகுறாங்க. இப்போது இந்த வீடியோவை வச்சு ஒரு போலீஸ் அதிகாரி கிட்ட டீல் பேச வந்தாங்கன்னு நான் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்க உடனே விக்ரம் அதை வச்சு உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கோவப்படுறாங்க. அதுக்கு விஜய் வந்துட்டு ப்ரோ ப்ரோ டென்ஷன் ஆகாத விடு, இவர் வேற யாருக்கிட்டயோ வந்து டீல் பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன், அதனால தான் இப்படி மாற்றி பேசுகிறாரு, நாம் வேற வழியை பார்த்துக்கலாம், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமும் விஜயும் அங்கேருந்து போயிடுவாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.